ஏண்டா பானிபூரி கேட்டது ஒரு குற்றமாடா? ஏன் அதுக்கு ஒரு பஞ்சாயத்து வச்சு ஒரு சண்டையை போட்டு பிரச்சனையை விஸ்வரூபமாக்கி, நேற்று நான் ஏற்கனவே நினச்சேன், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்னடா சாயங்காலம் ஆயிருச்சு, இன்னும் ஒரு பஞ்சாயத்து வரலையே, வழக்கமாக வந்து ஞாயிற்றுக்கிழமைனாலே நம்மளுக்கு பஞ்சாயத்தோடு தானே ஆரம்பிக்கும், இன்றைக்கி இவ்வளோ நேரம் ஆச்சே ஒன்றுமே ஆகலையே நினச்சேன். கரெக்டாக சாயங்காலம் நீங்கள் ஆரம்பிச்சு விட்டீங்க. நூறு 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 நூறுன்னு போட்டு என்னை நூற்றி எட்டில் ஏற்றாத குறையாக ஏற்றி விட்டீங்க. நான் அதிலேயே மண்டை மூளை குழம்பி போய் என்ன பேசுகிறது ஏது பேசுகிறதுனே தெரியாமல் திலீப்பா பானிபூரி வாங்கினேன், அவன் எனக்கு கொடுக்கல, தின்னுப்பிட்டேன், அவங்களா தின்னாங்க நூறுரூவாய்க்குன்னு சொல்லிவிட்டேன். இது ஒரு பிரச்சனையா? ஆ இப்போ தெரியுதா அவளுடைய உண்மையான சுயரூபம்? எல்லாம் கெட்டதுலேயும் ஒரு நல்லதுக்குன்னு தான் நான் நினப்பேன். ஏன்னா நேற்று நடந்த விஷயங்களை நான் உண்மையிலே தேட்டருக்கு போனேன், படம் பார்க்க போனேன். எபிக்ஸ் தேட்டரில் போய் படம் பார்க்குறதுக்காக, கோர்ட்டு படம் பார்க்குறதுக்கு தான் நேற்று போனேன். போய் இன்ட்ரோல் வரைக்கும் உட்காந்தேன். எனக்கு என்னென்ன அந்த என்னமோ சொல்லுவாங்கள்ல, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி ஸ்க்ரீன் வந்து ஒரு அளவு, நம்ம கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு ஸ்க்ரீனில் பார்த்தா தான் படம். நான் நேற்று வந்து என்னமோ உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய ஸ்க்ரீனு, எழுபத்தஞ்சு அடி உயரம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். எனக்கு ஒருத்தன் டிக்கெட் எடுத்து கொடுத்தேன், நான் காசு போட்டு வாங்கலை, ஒருத்தன் எடுத்து கொடுத்தேன். நானூற்றி பத்து ரூபா டிக்கெட்டு. சரின்னு சொல்லி போய் உட்காந்தா ஒவ்வொரு மூஞ்சி இத்தத்தை தண்டி தெரியுது. இங்கேருந்து ஸ்க்ரீனுக்கு எனக்கு பார்த்தா நான் இவ்வளோத்துக்கு பின்னால் ஆறாவது வரிசையில் உட்காந்துருக்கேன். திரை பூரா இருக்குது, அவ்வளோ பெரிய திரை, மூஞ்சி இத்தை தண்டி இங்கிட்டு இங்கிட்டு பார்த்தா மூஞ்சி இவனை பார்க்குறதா அவனை பார்க்குறதா அவனை பார்க்குறதானே தெரியலை. பூரா பெரிய பெரிய மூஞ்சி. இது மூஞ்சி தான் அப்படின்னா சவுண்டு பார்த்தீங்கன்னா காதெல்லாம் கிழியுதுங்க. போட்டு எஃபெக்டை வச்சு தூக்கலாக வச்சு விட்டு நெஞ்சு வலி வந்துருச்சு. புதுக்கு புதுக்கு புதுக்குன்னு இங்கே அடிக்குது நெஞ்சு, வாமிட்டு வருது. ஐயையோ என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ட்ரோலோடு எந்திரிச்சு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து சரி இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, இவளுக்கு ஃபோன் அடிப்போம் அப்படின்னு சொல்லி சூர்யாவுக்கு ஃபோனை அடிக்கிறேன். அடித்தா நம்பர் பிஸியில் போட்டு வச்சுருந்தா. என்னடா நம்பர் பிஸியில் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேட்டருக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி தம்பி அவளை கான் காலில் எடு அப்படின்னோடனே கான் காலில் எடுக்கிறேன். என்னன்னு கேட்டால் நீ என் பிள்ளையில பேசிட்ட, அதனால் உன்னைய நான் சும்மா விட மாட்டேன், உன் பிள்ளையில நான் பேசுவேன், உன்னையும் வச்சு கிழிப்பேன் அப்படிங்கிறா. இங்கே பாரு, தேவையில்லாத விஷயத்தை பெருசாக்காத. நான் ஒரு பானிபூரி வந்து கொடுக்கலங்கிறது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. உன் பையன் வந்து யார் கூடயாவது ஓடி போயிட்டேன், இல்லை உன் மகன் வந்து யாரையாவது இழுத்துட்டு போயிட்டேன், இல்லை உன் மகன் வந்து ஏதாவது சேட்டை பண்ணேன், இல்லை ஏதாவது தண்ணி அடித்தான், இல்லை வந்து வேறு ஏதாவது பண்ணினேன்னு சொல்லி எதுவும் வீடியோ பேசுனேனா? இல்லை இல்லை, ரெண்டே ரெண்டு பானிபூரி அது கொடுக்கலன்னு சொல்லி வீடியோ பேசினேன். இதுக்கு வந்துக்கிட்டு நீ ஏன் இவ்வளோ பொங்குற, என்னை எதுக்கு பிளாக்கில் போட்ட அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பஞ்சாயத்து. நான் பேசித்தான் ஆவேண்டா, நான் இப்போ கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோலோட படத்தை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். எனக்கு தேட்டருக்குள்ளே போக ஐடியா இல்லை. வெளியே வந்து உட்காந்து இவ லைவ் ஆன் பண்ணி பார்க்குறேன். சிக்கா என்கிற மூன்றாவது நபர் மூன்றாவது நபர் சிக்கா என்கிற நபர் அப்படின்னு சொல்லி என்னையை வந்து தனியாக பிரித்து அவள் குடும்பம் எல்லாம் ஒன்று மாதிரியும் நான் ஏதோ தனிப்பட்ட ஒரு ஆள் மாதிரியும் அவள் லைவில் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கா. சுமி வந்து ஏதோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேசினான். இவ உட்காந்துக்கிட்டு உன்னைய உன் பொண்டாட்டி பரதேசி நாயே, எச்சக்கலை நாயே, பிச்சைக்கார நாயே, புரோக்கர் நாயே, இத்தனை நாயே சொல்கிறா அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறத விட இவ வந்து ஓவராக கூவுறா. என்னையை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு லைவில், இனிமேல் எனக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை, எங்களை வச்சு என்னையை வச்சு கண்டென்ட் எடுத்து நீ சம்பாரிச்ச, இப்போ என் பிள்ளைகளை வச்சு எடுக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வார்த்தைகள். நான் பார்த்தேன், ஃபோன் போட்டேன். மொதல் தடவை ஃபோன் போட்டு ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டா. அப்பையும் கான்காலில் எடுத்து குமரேசனை லைனில் கொண்டு வந்து, தம்பி இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் நான் கிளம்பி நேராக சுமி வீட்டுக்கு போயிடுவேன் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசு கேட்காம அங்கனே நிற்கிறேன். அவனும் கான்காலில் எடுக்கிறான். எடுத்தால் ஊழு ஊழுன்னு கேட்டுட்டு திருப்பி என்னையை பற்றியே பேசுகிறான். திருப்பியும் வந்து நான் சொல்கிறேன் கான்காலில் அவளை கொண்டு வா அப்படிங்கிறேன். அவள் லைனுக்கு வர்றா. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னா நான் வீட்டுக்கு போயிடுவேன், வேணாம் இதோட நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சொல்ல சொல்ல கேட்காம பழையபடியும் பேசுகிறான். நேற்று மாத்திரம் ஒரு மணி நேரம் லைவ் முழுசாக நடந்திருந்தால் கண்டிப்பாக இன்றைக்கி என் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்திருக்கும். நான் சுமியோட போய் ஜாயிண்ட் ஆகியிருப்பேன். ஏன்னா ஆத்திரம் பொங்கி நான் அங்கேருந்து போயிட்டேன். எங்கே வரைக்கும் போயிட்டேன்? என் வீடு கிட்ட அந்த முக்குல டேர்ன் பண்ணுற இடம் வரைக்கும் போயிட்டேன். திருப்பி இவளே என்னை வந்து பிளாக்லேருந்து எடுத்து விட்டு கால் பண்ணுறா, எங்கே இருக்க அப்படிங்கிறா. நீ இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணாத, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீ யாரோ நான் யாரோ, என்னைக்கு என்னை லைவில் வச்சு சிக்கா என்கிற நபர் மூணாவது மனுஷன் அப்படின்னு சொல்லி நீ பேசினியோ உன் பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணி இதில் எத்தனை பொய், இவ தான் பொய்யினா இவ பிள்ளை அதுக்கு மேலே பொய் சொல்கிறேன். அவனுக்கு என்ன, இவ வந்து அவனை வீடியோ கேம் விளாட விட்டு விளாட விட்டு கெடுத்து வச்சுருக்கான். இந்த பப்ஜி கேமு, பயர் கேமு, ஃப்ரீ ஃபயர் கேமு, அது இதுன்னு விளாட விட்டு விளாட விட்டு கெடுத்து போன தடவை அப்படி தான் என்ன பண்ணேன், நான் போய் ப பழங்கானத்தத்தில் போய் பஸ் ஏற்றி விட்டு ஆட்டோவில் ஏற்றி விட்டுட்டு ஆரப்பாளையம் போய் அங்கேருந்து நீ வந்து ஊருக்கு போடான்னு சொல்லி அனுப்பி விட்டேன். இப்போ நான் என்ன பண்ணேன், இவ சொன்னாங்கிறதுக்காக இவ என்ன சொன்னா, இப்படிலாம் பாதியில் விட்டுட்டு போகக்கூடாது, அவனை கூட்டு போய் ஆரப்பாளையத்தில் பஸ் ஏற்றி விட்டுட்டு போன்னு சொல்லி சொன்னான். நானும் சரின்னு சொல்லி ஆரப்பாளையத்தில் போய் திருப்பூர் பஸ்ஸில் போய் மேலே ஏறி உட்காரத்தான் வைக்க முடியும், வாழைப்பழத்தை உரிச்சு தான் கொடுக்க முடியும், வாயில் வச்சு திணிக்க முடியாது. இங்கே போடா உட்கார்றான்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு நான் கிளம்பி லைவ் போடுறதுக்கு போயிட்டேன் அஞ்சே கால் மணிக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கான், பஸ்ஸை விட்டு இறங்கி என்னை வந்து பஸ்ஸில் கூட்டமாக இருக்குது, பஸ்ஸு பூரா ஃபுல்லாக இருக்குது, இவ்வளோத்துக்கு நான் உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன், பஸ்ஸில் சீட் இருக்குது, பாதி சீட்டு காலியாக இருக்குது, உட்கார வச்சுட்டு வந்தவனை அவர் பாதியிலே விட்டுட்டு போயிட்டார். பஸ்ஸு பூரா கூட்டமாக இருக்குது, ஒரே ஒரு பஸ்ஸு கோயம்புத்தூர் பஸ்ஸு தான் நிற்கிது, அதுவும் ஏசி பஸ்ஸு. அதில் வந்து நீ இரநூறுவா தான் கொடுத்து விட்ட, பத்தாது, நான் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு நிற்கிறேன்.
ஏன் என்ன என்னைய வந்து ஏற்றி விட்டவனையும் இவகிட்ட என்ன சொல்லியிருக்கேன், பஸ் ஏற்றி விடலை பாதியிலே விட்டுட்டு போயிட்டாருன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அவன் எப்பேற்பட்ட இவனாக இருக்கான் பாருங்க. ஆ இவ லைவில் உட்காந்துட்டு என்ன சொல்கிறா, என் பிள்ளைய பஸ்ஸு கூட ஏற்றி விடாமல் பாதியிலே விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் வீட்டுக்கு வந்து பஸ்ஸை கேன்சல் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து விளையாடுறதுக்கு துடிப்பாக இருக்கான் இவ பண்ண காரியத்தினால. இதுக்கும் பழி என் மேலே. அதுக்கப்புறம் பானிபூரி கொடுக்கலங்கிறதுக்கும் ஒரு பழி என் மேலே. அது ஒரு பிரச்சனையே இல்லை, அதை ஒரு பெருசாக்கினான். இவ்வளோ பிரச்சனையிலையும் நான் சமாளிச்சுட்டு லைவ் போட்டுக்கிட்டு வர்றேன். வர்ற வழியிலேயே இப்போ லைவில் பேசிக்கிட்டே இருக்கா என்னைய தொடர்ந்து அவதூறு. நான் பார்த்தேன், என் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். திருப்பி அங்கே வீட்டு முக்குக்கு போகிறேன். அங்கேருந்து ஒரு ஃபோன் அடித்து எப்போ வர்ற எப்போ வர அப்படின்னு சொல்லி இந்த மைனா படத்தில் வந்து ஒரு இவர் இப்போ போலீஸ்காரருடைய பொண்டாட்டி மாதிரி ஒருத்தவங்க வந்து பேசுவாங்கல்ல, அதை மாதிரி என்னை மிரட்டுறா. இப்போ நீ வரலைன்னா இங்கே நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறா. இங்கே வா அப்படிங்கிறா. நான் சரின்னு சொல்லிட்டு என்ன தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நான் வீட்டுக்கு வர்றேன். வீட்டுக்கு வந்தால் பழையபடி பஞ்சாயத்து பேசி ஒரு மாதிரி சமாளித்து முடிச்சிட்டேன். நேற்று நான் எதுக்கு இப்போ சொல்ல வர்றேன்னா, நேற்று இந்த ஒரு மணி நேரம் லைவை வந்து அந்த ஆப்ரேட்டர் பாதியிலே கட் பண்ணலைன்னா முழு லைவும் போயிருந்தா நான் உண்மையிலே ரொம்ப ரோசப்பட்டு கோவப்பட்டு ஆத்திரப்பட்டது உண்மைதான். என்னால் த முடியாத அளவுக்கு இவ கொடுமைப்படுத்திட்டான், ரொம்ப ஓவர் டார்ச்சரு. இது தொடர்ந்தா நான் என்ன கேட்குறேன்னா, உன் பிள்ளைகளை வந்து நான் வள வேணான்னு சொல்லலை. பிள்ளைகளை வச்சு கண்டென்ட் எடுக்கிறதுக்கு நான் வந்து கேவலமானவன் கிடையாது. ஒரே வார்த்தை உன்னைய பேசுகிறேன்னா உன் பிள்ளைகளை இதுக்கு முன்னால் நான் பேசினதே இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் அவளுக்கு கமாண்டை போட்டுக்கிட்டு உங்கள் பிள்ளைய திங்கிறத கண்ணு வைக்கிறாரு, உங்கள் பிள்ளைய மேலே வந்து சாப்பிட்றத இது பண்ணுறாரு வைக்கிறாரு. இவர் பிள்ளையாக இருந்தால் அப்படி செய்வாரா? யார் பிள்ளையாக இருந்தாலும் நான் அப்படி தான் செய்வேன். என் பிள்ளைகளையாக இருந்தாலும் அப்படி தான் நான் வளர்த்துருக்கேன். சாப்பிட்றது எல்லாத்துக்கும் பகிர்ந்து சாப்பிடுங்க. என் பிள்ளைகளுக்கு மாத்திரம் இல்லை, என் பேரனுக்கும் அதை சொல்லி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் தானாக சாப்பிடக்கூடாது, தாந்தினி மாதிரி வரக்கூடாது, எல்லாத்துக்கும் பகிர்ந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி தான் வளர்க்குறேன். இது ஒரு பெரிய குற்றமே இல்லை. அப்படி வந்து உனக்கு உன் பிள்ளை பெருசு அப்படின்னா என்னைய எனக்கு எதுக்கு அப்போ என்னுடைய வருமானத்துக்காக தான் என் கூட வச்சுருக்கியா? சரி அப்படி சொல்கிறீல, உங்கள் வருமானமே எனக்கு தேவையில்லை, என் பிள்ளைகளை பேசுனா எனக்கு ஆத்திரம் வரும் கோவம் வருங்கிறீல, அப்போ விட்டுரு என்னைய, நான் பாட்டுக்கு என் பிள்ளைகளோட என் குடும்பத்தோடு போகிறேன். என் குடும்பம் என் குடும்பம்னு சொல்லக்கூடாதான். அப்போ நான் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறா. நீ யாருங்கிறது நான் வந்து உன் பிள்ளைகளை என் பிள்ளைகளாக நினைக்க போய் தான் அதை சாப்பிட்றத எல்லாத்துக்கும் பகிர்ந்து சாப்பிடுங்க, தானாக திங்காதீங்க. ஏன் உன் பிள்ளைகளுக்கு நான் இது வரைக்கும் செஞ்சதே இல்லையா? வாங்கி போட்டது இல்லையா? நல்லது கெட்டது செஞ்சது இல்லையா? எவ்வளவு தீம்பண்டை வேணாலும் நீ கூட ஒரு ஒரு உனக்கு சொல்லி காட்டுறேன்னு மாத்திரம் நினைக்காத. பேக்கரியில் போய் தூள் கேக்கு, வேஸ்ட்டாக போன ஸ்வீட்ஸு, மிச்சரு, இந்த ஐட்டத்தை நீ வாங்கிட்டு போன இரநூறுவாய்க்கே முந்நூறுரூவாய்க்கே உன் பிள்ளைக்கு நல்ல பொருளதை வாங்கி கொடுன்னு சொன்னவனே நான் தான். நீ அதை அடிக்கடி நான் உனக்கு ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது, நீ மறந்துடுற. நல்ல பொருளாக வாங்கி கொடுப்பா, நல்லதை சாப்பிட கொடுப்பா, எதுக்குப்பா கழிவை வாங்கிட்டு போய் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னவன் நான் தானே. அப்போ அப்படி அப்பேற்பட்டவன் உன் பிள்ளை பானிபூரி திங்கிறதுக்கு தான் நான் வந்து சங்கடப்படுவேனா? நான் சொன்ன விதம் என்ன, எதனால் சொன்னேன், அதோடைய நோக்கம் என்ன, அதை நீ புரிஞ்சுக்கிறல. என் பிள்ளை திங்கிறத கண்ணு வைக்கிறேன், என் பிள்ளை திங்கிறத பார்த்து இப்படி மீடியாவில் சொல்கிறேன், கண்டென்ட்டுக்கு என் பிள்ளைகளையும் இழுத்துட்டேன். இந்த பேச்சு நீ பேசவே பேசாத.
உன் பிள்ளைகளை பகிர்ந்து சாப்பிடு நல்லது தான் சொல்லி கொடுத்தேனே தவிர உன் பிள்ளைகளை வந்து நான் கெடுக்கணும் இவ்வளோ திங்கிறாங்களேன்னு சொல்லி நான் ஒன்றும் அங்கலாயலை. ஏன்னா குழந்தைகளை சாப்பிட விட்டு வேடிக்கை பார்க்குறவன் தான் நான். ஏன்னா நீயும் சாப்பிட்ற உன் பிள்ளைகளும் சாப்பிட்றாங்க. நான் என்றைக்காவது அதில் தடை சொல்லியிருக்கேன்னா? சில நாட்களில் எனக்கே இல்லைனாலும் அந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். நேற்று மத்தியானம் கூட லெமன் சாதம் செஞ்சு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணி உன் பிள்ளைகளுக்கு கொடுத்தேன். டிஃபன் பாக்ஸில் வச்சும் கொடுத்து விட்டேன். மிச்சம் மீதி இருந்ததை கோகுலுக்கு கொடுத்தேன். அவனும் தின்னேன், உன் பிள்ளைய தின்னுச்சு. எனக்கு கொடுத்தீங்களா? இல்லை நான் ஏதாவது கேட்டேனா? இல்லை ஏன் அவனுக்கு வச்சு கொடுக்குறேன்னு சொல்லி ஏதாவது சொன்னேனா? ஏதாவது சொல்லு. நைட்டு கூட வந்து நாலு பீஸு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த இது மீதி வச்சுருந்தேன். உன் பிள்ளை தான் கோகுலுக்கு தான் நான் வந்து நீ சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரெண்டை கொடுத்துட்டு நான் ரெண்டை தின்னேன். ஆக பிள்ளைகளை வந்து சாப்பிட கொடுத்து அழகு பார்க்குறவன் தான் நான். உன்னைய மாதிரி வந்து பிள்ளைகளை சாப்பிட விட்டு அதில் வந்து கே அதை நான் கேவலமாக வந்து சம்பாதிக்கணும், அதில் கண்டென்ட் எடுத்து பணம் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. அப்படியே நான் வந்து எதாவது பேசினாலும் எல்லாமே உன் நீ தானே வாங்கிக்கிற. என்கிட்ட வர்ற வருமானத்தில் எதுவும் எனக்குன்னு சொல்லி எதுவும் நான் வந்து சுதந்திரமாக செலவு பண்ண முடியுதா? இல்லை ஏதாவது நடக்குதா? நேற்று நல்லா தெரிஞ்சுக்கிட்டேங்க. முழுக்க முழுக்க ஒரு பாடம் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, இவ பிள்ளைக்காக எவ எந்த எல்லை வரைக்கும் போவாள். இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா கூட இருந்து இத்தனை வருஷம் பாதுகாக்கிற என்னையவே ஒரு நிமிஷத்தில் தூக்கி எறிஞ்சிட்டான். எதுக்காக? இவ பிள்ளைகளை நான் பேசினேங்கிற ஒரே காரணத்துக்காக. நான் தப்பாக பேசி இந்த பேச்சை வாங்கியிருந்தா கூட நான் ஏற்றுக்கிருவேன். சரிப்பா என் மேலே தப்பு தான்ப்பா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குற குணம் என்கிட்ட இருக்குது. அப்பேற்பட்டவனை ஒரு பிள்ளை விஷயத்தில் இவ்வளோ தூரம் கொடூரமாக என்னை வந்து ஒரு ரொம்பையும் தாழ்த்தி வீடியோ லைவில் போட்டு வீடியோவை போட்டு என்னை அசிங்கப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. உனக்கு உன் பிள்ளை முக்கியம்னா தாராளமாக பாரு. இதே மாதிரி தானே நானும் என் குடும்பம் முக்கியம்னு இருப்பேன். உன் பிள்ளையில சொன்னாலோ உன் பிள்ளைய திங்கிறத பேசினாலோ உனக்கு எவ்வளோ கோவம் வருது. இதே மாதிரி தான் என் மனைவியவோ என் குழந்தைகளையோ என் மகனையோ என் மகன் விஷயத்தில் நீ என்ன எனக்கு நீ நல்லது பண்ண? தேவையில்லாமல் பிரச்சனையில் அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அவனுக்கு வந்து இப்படியே போட்டுக்கிட்டு இருந்தா இப்படியே வீடியோக்களை போட்டால் ஆடியோக்களை போட்டால் அவனுக்கு எங்கே மாப்பிள்ளை கிடை பொண்ணு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீயே வந்து பொண்ணு கிடைக்க விடாமல் செஞ்சிருவ போலையே. ஆ நீ எனக்கு நல்லது செய்ய வேணாம், உன் டோக்கனை மூடிக்கிட்டு அமைதியாக இருந்தாலே எனக்கு சந்தோஷம். உன்கிட்ட கேட்கல, என் மகன் பிரச்சனையை நீ வந்து சொல்லுன்னு சொல்லலை. இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிட்டு பேசுகிறீங்களா? அந்த பெட்ரோல் பிச்சை நீயும் அவன் மகனை வந்து நல்லது பேசுகிற மாதிரி பேசு, நான் வந்து அப்படியே வந்து சொல்கிற மாதிரி சொல்கிறேன். இந்த பிரச்சனையை மக்கள் அப்படியே மறந்துட்டாங்க, நீ தூண்டி விடு, நான் திருப்பி பதிலுக்கு உன்னை ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லி நான் தூண்டி விடுறேன். இப்படியே மாறி மாறி பேசுவோம். அவன் மகனுடைய பிரச்சனையை மறக்கக்கூடாது, பொண்ணு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உங்களுக்கு திட்டமா? நான் கேட்குறேன். எனக்கு என்னமோ பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியுது நீங்கள் செய்கிறது பூரா. ஆ என் பேரனுக்காக உன்னை நான் கண்ணீர் விட சொல்லவே இல்லையே. கண்ணீர் விட்ட, சரி ரைட்டு ஓகே. அதை வந்து உன் பிள்ளைக்கு நேற்று ஒரு சம்பவம் உன்னை நான் ஒன்று சொல்லவா, என் பேரனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நீ பே பேசினப்ப உனக்காக உன் பழைய பிரச்சனைகள், நீ எனக்கு எனக்கு உனக்கு எனக்கு இருக்கிற இந்த பழைய பகை, நீ வந்து பல விஷயங்கள் எனக்கு எதிராக செஞ்சதெல்லாம் மறந்துட்டு உனக்காக நான் சல்யூட் அடித்தவன்.
Super Suriya, well done Suriya, keep it up Suriya, சபா சூர்யான்னு சொல்லி உனக்காக நான் வந்து பேசினவன். ஆனால் நேற்று ஒரு வார்த்தை, ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு சின்ன இந்த இந்த எப்படி சொல்கிறது, இதெல்லாம் வந்து எச்சக்கலத்தனமாக இருக்குது. இது ஒரு சாப்பாட்டு விஷயம், ஒரு திங்கிறது. நான் என்ன அப்படி என்ன எனக்கு நினச்சா அதே மாதிரி ஒரு நாலு பிளேட்டு பானிபூரியை நான் போய் கடையில் திங்க முடியும். உன் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறத விட நான் போய் நான் நினச்சா என்கிட்ட என்ன காசு இல்லையா? உன் பா மயன் திங்கிற அந்த ரெண்டு பானிபூரி தின்னவுடனே எனக்கு எல்லாம் நம்பிருமா? கிடையாது. நான் சொல்ல வர்ற விஷயம் வேறு. நான் இதை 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 விட்டுவிட்டு நான் போய் கடையில் போய் ரெண்டு பிளேட் இல்லை இரநூறுவாய்க்கு கூட நான் பானிபூரி திம்பேன். நான் சொல்கிறது பகிர்ந்து சாப்பிடுங்கடாங்கிறதுக்காக தான் சொன்னேன். அதை புரிஞ்சுக்கிட்ட விதம் நீ வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்ட. இதனால் உனக்கு எனக்கு இன்னும் மேற்கொண்டு விரிசல் தான் விட்டுருக்கு. என்ன தான் நீ நேற்று நைட்டு உன் கூட உட்காந்து நான் வர்ற வரைக்கும் நான் நான் வந்து உங்கள்கிட்ட நினச்சது என்னென்னா, வந்துட்டு இந்த பிள்ளை விஷயத்தில் நான் மன்னிப்பு கேட்பேன்னு நினச்சேன். திலீப்பாவை பேசுனது தப்பு தான்ப்பா, மன்னிச்சுக்கப்பா, இனிமேல் அப்படி பேச மாட்டேப்பா, ஏ இனிமேல் நீயும் பேசாதப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். மன்னிப்புங்கிற கேட்குறதுக்கே இதில் வேலை இல்லை. நடந்த உண்மையை பேசுகிறதுக்கு எதுக்கு மன்னிப்பு? தவறு வந்து யார் மேலே இருக்குது? என் மேலே கிடையாது. பானிபூரி நான் என்ன திங்காதவனா வாழ்க்கையில்? நான் சொல்கிறது அவங்க மாறணும், அவங்கள கெடுக்கிறதே நீ தான். பிள்ளை வளர்ப்பு சரியில்லை. இதே என் பிள்ளைகளை நான் வளர்த்தேன், நல்லபடியாக தான் வளர்த்தேன். அவங்கள படிக்க வச்சேன் ப்ளஸ் டூ வரைக்கும். அவன் காலேஜ் முடித்தான், இவன் காலேஜ் முடித்தான், எல்லாமே படிக்க வச்சு நல்லபடியாக தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ தூரம் படிக்க வச்சுருக்கேனே, அதே மாதிரி தான் உன் பிள்ளையவும் நல்லா படிக்க வைன்னு நான் சொல்கிறேன். உன் பிள்ளைகளுக்கும் எந்த குறையும் வைக்காமல் நல்லா படிக்க வை, நல்லா செலவு பண்ணுறேன், நல்லா தி திங்கிறதுக்கு கூட உங்குறதுக்கு கூட நல்லா ஆரோக்கியமாக வள. ஆனால் கூட இருக்கிறவனே குற்றம் சொல்லி வளர்க்காத. நான் வந்து சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிறாம நீ போயிட்ட. சரி மக்களே போதும், இதுக்கு மேலே எனக்கு அப்படியே இதை எப்படி ஜீரணிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. புலம்ப விட்டுட்டா கடைசியில். நேற்று நீங்கள் என்னைய புலம்ப விட்டீங்க, நூறு நூறுன்னு புலம்ப விட்டீங்க. கடைசியில் பார்த்தா சினிமாவுக்கு போய் அங்கேயும் படத்தை முழுசாக பார்க்காம இன்டர்வலோடு வந்துட்டேன். அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்து அங்கேயும் பஞ்சாயத்து, இங்கேருந்து போக பாதியிலே திரும்ப திருப்பி பாதியில் போக திரும்ப நேற்று அப்படியே எங்கிட்ட அங்கிட்ட லொட்டா போட்டுக்கிட்டே கிடந்தேன். என் வாழ்க்கை நேற்று உண்மையிலே சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ராசியே இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். சரி பார்க்கலாம், இனி வரும் ஞாயிறுகள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் வழக்கம் போல் சொல்லுங்கள். முடிஞ்சால் ரெண்டு மணி லைவில் படிக்கிறேன். Thank you so much, bye.